பசி என்னை படைத்தது, உணவு என்னை வளர்த்தது. பசி உணவு மகேந்திரன். முதல்ல சிரிச்சிடுங்க. நம்ம வீடியோ பார்க்கும்போது சிரிச்சுனே பார்க்கணும். ரொம்ப அப்படி சீரியஸாக சிரிக்காமல் பார்க்குறவங்களாம் இப்போ வீடியோ பார்க்கக்கூடாது. சிரிக்கிறவங்க தான் பார்க்கணும், புரியுங்களா? சிரிச்சிக்கினே பாருங்கள். ஐயா என்னங்க ஐயா பட்டையை அடிச்சுங்கிறீங்க, இத்தனை நாளாக சிவப்பு கலரில் பொட்டு பார்த்தேன், இன்றைக்கி பார்த்தா கருப்பு கலரில் இருக்குது. ஒரு நேரம் பட்டையும் கிடையாது, புரியுதா? எதுவுமே பொட்டும் கிடையாது, எதுவுமே கிடையாது, வாழ்ந்துக்கிட்டு இருந்தேன். ஆனால் நீ இது மாதிரி சிரிக்கலைங்க. நீங்கள் கவனிச்சு பாருங்களேன், இது மாதிரி இந்த பட்டை அடிக்காத பல ஆசிரமங்களில் பொட்டும் வைக்காமல் உக்காந்துப்பாங்க. அவங்க மூஞ்ச அந்த இடத்துல போய் பாருங்களேன், செம சிரிப்பு வரும். உள்ளே சிரிக்க முடியாது, வெளியே வந்து சிரிக்கலாம். இது பாருங்களேன், மூஞ்ச வச்சுன்னு உக்காந்துக்கணும், தலையெழுத்து இதெல்லாம் தேவையா? பிறந்த அன்னைக்கு எத்தனை முறை நம்ம சிரித்தோம். இவங்ககிட்ட போய் இந்த சிரிப்பு அடுக்கிறதுக்கு இவங்க தேவையா நமக்கு? இப்போ செம சிரிப்பு இருக்கும். உண்மையாக அறிஞ்சிட்டிங்கன்னு வச்சுக்க, இந்த உண்மை மார்க்கத்தில் வந்துட்டிங்கன்னா செம சிரிப்பாக இருக்கும். எப்பொழுதுமே மனிதன் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். பிரபஞ்சகம் என்பது மகிழ்ச்சி. அப்போ மனிதன் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு தான் மனிதன், புரியுங்களா? அதனால தான் மகிழ்ச்சியாக சாப்பிட்டீங்களான்னு கேட்குறேன். இதை சொல்லி கொடுன்னா சிரிக்காத உம்முன்னு உக்காந்துருன்னு சொல்லி கொடுக்குறாங்க. தேவையா இது? சரி, இப்போது சப்ஜெக்டுக்குள்ளே போயிடுவோம். ஏன் பட்டை, ஏன் பொட்டு? இன்றைக்கி சப்ஜெக்டை சொல்ல மாட்டேன். திங்க் பண்ணுங்க பார்க்கலாம், யோசனை பண்ணி வைங்க. பட்டையில் என்ன ரகசியம் இருக்குது, இந்த கருப்பு கலர் பொட்டில் என்ன ரகசியம் இருக்குது? நாளைக்கு சொல்லித்தரேன். நாளைக்கு சொல்லட்டுமா, நாளைக்கு சொல்லட்டுமா? ஐயா இப்போ சொல்லுங்கள் ஐயா, கொஞ்சம் உடனே தெரிஞ்சுக்கணுங்க ஐயா. இதில் ஒரு பெரிய அற்புதமான உட்பொருள் இருக்குது, அதை விளக்குறேன். கண்டிப்பாக உங்களுக்கு நாளைக்கு சொல்லித்தரேன், புரியுதுங்களா? இதில் என்ன இருக்குன்றது ஒரு நாள் நீங்களே கரெக்டாக கூட கண்டுபிடிச்சிடலாம். இப்போது ஒரு ஒரு மனிதரையும் நான் என்ன பண்ணுறேன், உங்களுடைய சுய ஹார்மோனை சுரக்க வைக்கிறேன். உங்களை முழுக்க முழுக்க உங்களை வந்து நான் நம்ப வைக்கிறேன். நம்பி உங்களிடம் சரணாகதி ஆகுங்க. நாளைக்கு கண்டிப்பாக இந்த கருப்பு பொட்டையும் திருநீரையும் கருப்பும் வெள்ளையும் நாளைக்கு தெரிஞ்சுக்கலாம். நன்றி, மகிழ்ச்சி.